Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் மெதுவடை தான் செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டீ கடைகள்லாம் பார்த்திங்கன்னா மெதுவடை வந்துட்டு ரொம்ப அப்படியே முறுமுறுன்னு இருக்கும், வெளியில் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கும் அப்படியே அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து வீட்டில் வந்துட்டு ட்ரை பண்ணாக்கா அது சில பேருக்கு வந்து அந்த வடை போடுறதுக்கே வராத மாதிரி, நான் அப்படி எடுத்து கையில் எடுத்து போட்டோம்னாக்கா போடுறதுக்கே வராது. இப்போ வந்து நம்ம அதே டேஸ்ட்டில் வந்து நம்ம வீட்டில் நம்ம அந்த வடையை தயார் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உளுந்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் உளுந்து வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவோ அதுக்கு மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 உளுந்து எடுத்தேன். இப்போ 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். உளுந்து வந்து ரொம்ப ஊற வச்சாலும் எண்ணெய் குடிக்கும். உளுந்து வந்துட்டு ஒரு அளவு வந்து 1 மணி நேரம் தான் கரெக்டாக நம்ம வந்து ஊற வைக்கணும். இல்லை ஒரு 40 நிமிஷம் ஊற வச்சாலே இதுக்கு போதுமானது. 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சோம்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த வடை போடுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வடை போடவே ஆரம்பிக்கணும். மாவு அரைக்கணும். மாவை அரைச்சி வச்சதுக்கப்புறம் வெங்காயம்லாம் அரைஞ்சோம்னா கொஞ்சம் நீத்து போன மாதிரி ஆகிடும் மாவு. அதனால் இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டு தான் மாவு அரைக்கணும். இப்போ நான் வந்துட்டு ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகுது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் கிரைண்டரில் தான் போட போகிறேன். அரைச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், நம்ம இட்லிக்கு எப்படி வந்து உளுந்து வந்து நம்ம அரைப்போமோ அதே போல் தான். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது இதில். இந்த பாருங்கள், இப்போ தான் இப்போ போட்டோன்னா உளுந்து போட்டதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நான் தண்ணி கொஞ்சம் தெளிக்கிறேன். ரொம்ப வந்து தண்ணி வந்து இதுக்கு தெளிச்செல்லாம் வந்துட்டு நம்ம அரைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நல்லா அரையணும். பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே மிதக்கும் அப்படியே மாவு. அப்படியே நல்லா வந்து அரைஞ்சிட்டுன்னு அர்த்தம். மறுபடியும் இப்படி எடுத்திங்கன்னாக்கா அப்படியே கரையாத அளவுக்கு அப்படியே வந்துடும். அவ்வளோதான். இட்லிக்கும் இதை மாரி கூட தான் பார்த்து நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எடுக்கும் போதே மாவு வந்து இப்படி இருக்கணும். இப்படி இருக்கு பாருங்கள், இப்படி இருக்கணும் மாவு இப்படி. அவ்வளோதான். இப்போ நம்ம வெங்காயம்லாம் அதில் போடலாம். இப்போ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ 150 கிராம் வந்துட்டு நான் உளுந்து எடுத்தேன். இப்போ வந்து அரிசி மாவு இது ஒரு 50 கிராம் அரிசி மாவு போட்டுக்கிறேன். கடலை மாவு இது வந்துட்டு டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். கடைகள்லாம் டீ கடைகள்லாம் அந்த கடலை மாவு தான் போடுவாங்க, நமக்கு தெரியாது இது. கடலை மாவு போட்டிருக்கேன். உப்பு போட்டுடலாம். மிளகு உங்களுக்கு 1 2 உடச்சி போடுறதா போடுங்க, நான் அப்படி போடுறேன். ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம், இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போடலாம். பாருங்கள், உப்பு, பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இஞ்சி வந்துட்டு சும்மா வந்து இவ்வளோ அளவுக்கு ஒரு இது வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயம் வந்துட்டு ஒரு 4 வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். இது மல்லி, கருவேப்பிலை. நம்ம அதை பிணைஞ்சிடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுங்க. பாருங்க, இப்போ எண்ணெயை வந்துட்டு நான் அடுப்பில் காய வச்சு வந்துடுறேன். இப்படி வந்து தண்ணியில் வந்து கையை வந்து இப்படி நனைச்சிக்கிட்டு இப்படி எடுத்து பாருங்க, இப்படி எடுத்துகிட்டு இப்படி ஒரு குழியை போட்டு அப்படியே வந்து நம்ம எண்ணெயில் போட வேண்டியதான். இப்படி போட்டால் விழுந்துடும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் மெயினான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சீக்கிரமே வந்து வடையை போட்டு எடுத்துடணும். ஏன்னு கேட்டால் வெங்காயத்தில் உள்ள தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் மாவு தண்ணி ஆக்கிடும். அதனால் வந்து எண்ணெயை காய வச்சுட்டு இந்த வெங்காயத்தை போட்டு பிணைஞ்சிங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ போட்டுடலாம். பாருங்க, இப்படி தண்ணியை வந்து கையில் நனைச்சிக்கணும். இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒட்டிக்கும் கையில். உங்களுக்கு இது மாதிரி கையிலேயே உங்களுக்கு போடுறதுக்கு வராது அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு இலை மாதிரி வச்சிங்க. இல்லைன்னா கவர் வந்துட்டு பாலித்தீன் கவர் இருந்ததுன்னா அதில் வச்சு போடலாம். அவ்வளோதான். நம்ம திருப்பலாம்.
திருப்பி விடுங்க. அவ்வளோதான். வடை வந்துட்டு இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், நல்லா வந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான். அதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், வடை செஞ்சாச்சு. இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். இருங்க, மேலே வந்து எவ்வளோ மொறு மொறுன்னு பாருங்க. சவுண்டு கேட்குதா? மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சேன்னு சொல்லலை, உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா பச்சை மிளகாவும் நல்லா காரசாரமாக நான் போட்டிருக்கேன். இந்த மழை நேரத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.